வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது பீர்க்கங்காயில் உள்ள மருத்துவ பயன்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பீர்க்கங்காய் இலை, விதை, காய், வேர் என அனைத்தும் மருத்துவ குணங்களை கொண்டதாகவே இருக்கிறது. பீர்க்கங்காயின் இலைகளை சாறாக்கி சிறிது நேரம் சூடுபடுத்தி அதில் ஒரு தேக்கரண்டி எடுத்து சாப்பிட்டு வந்தால் நீரிழிவு நோய் கட்டுக்குள் இருக்கும் என்று மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். பீர்க்கங்காயில் எல்லா விதமான வைட்டமின்களும் தாது உப்புகளும் இருப்பதால் தொற்று நோய்கள், கிருமிகள் தாக்காமல் உடலை காத்து கொள்ளும் நோய் எதிர்ப்பு சக்திகள் இதில் அதிகமாக இருப்பதால் நம் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தக்கூடியதாக இருக்கிறது இந்த பீர்க்கங்காய். இந்த காயை சமைத்து சாப்பிடும் பொழுது ருசியாகவே இருக்கும். இதை சதை பகுதியை வதக்கி சட்னி அரைத்தும் சாப்பிடலாம். இதனுடன் இஞ்சி பூண்டு சேர்த்து சமைத்து சாப்பிட்டு வரலாம். இது உடலுக்கு நன்மை பயக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. இதை சாம்பார் கூட்டு வைத்தும் சாப்பிடலாம். அதையே அசைவ உணவுடன் சேர்த்து சமைத்து சாப்பிடும் பொழுது இதன் சுவைக்கு அளவே இல்லை. அளவு கடந்த சுவையாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த காய்க்கு உடலில் உள்ள நீரை வெளியேற்றும் சக்தி அதிகமாக உள்ளது. இதனால் சிறுநீர் தாராளமாக பிரியக்கூடியதாகவும் இருக்கிறது. இதற்கு பித்தத்தை அதிகரிக்க செய்யும் தன்மை உண்டு. ஜீரணிக்கும் ஆற்றலை குறைத்தும் விடும். பசியின் குறைவையும் உண்டாக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. இதனால் இதை ருசிக்கு எடுத்து சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த பீர்க்கங்காயில் சொறி, சிரங்கு, புண், காய்ச்சல் உள்ளவர்கள் பீர்க்கங்காயை சேர்த்து கொள்ளலாம். சொறி, சிரங்கு உள்ள இடங்களில் பீர்க்கங்காய் இலை சாற்றுகளை தடவி நிவாரணம் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. சொறி சிரங்கு உள்ள இடத்தில் பீர்க்கங்காய் இலைகளை அதிக அளவில் எடுத்து தடவி கொண்டு வரும் பொழுது கண்டிப்பாக அந்த புண்கள் ஆறிவிடும் என்று மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். மஞ்சள் காமாலை நோய்க்கு பீர்க்கங்காய் சாறு மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு பாகற்காய்க்கு பதிலாக இதை உணவில் சேர்த்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கிறார்கள். பீர்க்கங்காயின் விதைகளிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெயாவது தோல் நோய்க்கும் தொழுநோய்க்கும் மேல் பூச்சி எண்ணெயாக பயன்படுத்துகிறார்கள். பீர்க்கங்காயின் விதைகளிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெயால் தோல் நோய்க்கு ஒரு அதிக மருந்து அப்படின்னு இதை சொல்லலாம். கண் பார்வை நன்றாக தெரியவும் இந்த காய் பயன்படுகிறது. இதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிக அளவில் இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தியுடன் மேம்படுத்தவும் பீர்க்கங்காயை சமையலில் சேர்த்து கொள்ளலாம். தோல் நோயாளிகள் தவறாமல் இதை சேர்த்து கொண்டால் தோல் நோய்களில் இருந்து விரைவில் இவர்களுக்கு குணம் அடையக்கூடியதாக இருக்கிறது. வயிற்றில் அமில சுரப்பு அதிகமாவதை தடுத்து வயிற்றில் புண்கள் வராமல் காக்கும். மேலும் உடலை குளிர்ச்சியாகவும் வைத்துக் கொள்ளும்.
காய் உடலில் உள்ள அதிக நீரை வெளியேற்றக்கூடியதாகவும் இருக்கிறது. இதனால் சிறுநீரகம் எப்பொழுதும் தாராளமாக பிரியக்கூடியதாகவும் இருக்கிறது. அதனால் நம் உடலில் உள்ள நோய்கள் குறையும் என்றும் சொல்கிறார்கள். பீர்க்கங்காயில் உள்ள மருத்துவ பலன்களை பற்றி இன்று நாம் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.